أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفر الله ونؤمن به ونتوكل عليه. أما بعد، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. وأن اشكرني ولوالديك وأن اشكرني ولوالديك. கண்ணின் கருவிழியில் மறைந்திருப்பவற்றையும் இதயத்தின் ஆழத்தில் ஒளிந்திருப்பவற்றையும் நுண்ணியமாக அறியக்கூடிய பேரறிவாளன் அல்லாஹ் ஒருவனுக்கே அகிலத்தின் புகழ் யாவும் அச்சதையாகும். தாஜுல் மதீனா முகமதே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் சத்திய வழியை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தபா தாபியன்கள், அக்தாபுகள், இன்னும் குறிப்பாக இங்கே வீற்றிருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் வற்றாத சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக என்று கூறி பிரார்த்தித்தவனாக இதோ என் தன் வார்த்தைகளுக்கு வழிவிடுகிறேன்.
வெளியே வாட்ச் இருக்கிறத எடுத்து உள்ள வாங்க. சரி, வாட்ச் வெளியே வாட்ச் இருக்கிறத எடுத்து வாங்க.
இதோ என் தன் வார்த்தைகளுக்கு வழிவிடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாம் வல்ல இறைவன் தனது திருமறையில் சில விடயங்களை குறிப்பிடுகிற போது அடுக்கடுக்காக இரண்டு இரண்டாக தன்னுடைய திருமறையிலே குறிப்பிடுகிறான். உதாரணத்திற்கு இரவு பகல், நன்மை தீமை, வானம் பூமி, இப்படியாக அடுக்கடுக்கான இரண்டு விஷயங்களை சேர்த்து சேர்த்து குறிப்பிடுவது அல்லாஹுவின் பாணி. அதன் அர்த்தம் ஒன்றை கொண்டுதான் மற்றொன்று என்கிற அடிப்படையில். உதாரணமாக இரவு தோன்றுகிற போதுதான் பகல் தோன்றுவதற்கான சுழற்சி ஏற்படுகிறது, பகல் தோன்றுகிற போதுதான் இரவு தோன்றுவதற்கான சுழற்சி ஏற்படுகிறது.
எவன் ஒருவன் தீமையை தவிர்க்கிறானோ அவனே நன்மை செய்ய முடிகிறது என்பது போன்ற ஒன்றை சார்ந்த மற்றொன்றாய் இருக்கின்ற இரண்டு விஷயங்களை அல்லாஹ் தனது திருமறையில் பல இடங்களில் இரண்டிரண்டாக சேர்த்து சொல்லுகிறான். அப்படி தனது திருமறையில் மூன்று கட்டளைகளை அதே பாணியில் இரண்டிரண்டாக சேர்த்து சொல்லுகிறான். மூன்று கட்டளைகளை. அதன் அர்த்தம், ஒன்றை விட்டவன் மற்றொன்றையும் விட்டதாக கருதப்படுகிறான். ஒன்றை செய்துவிட்டு மற்றொன்றை செய்யவில்லை என்று சொன்னால் செய்த ஒன்றிற்கான பலனும் இல்லை என்பதன் அர்த்தத்தில் அல்லாஹ் தனது திருமறையில் மூன்று விடயங்களை சொல்லுகிறான். அதில் முதலாவது சொல்லுகிறான், வ அத்தியுல்லாஹ் வ அத்தியுர் ரசூல். அல்லாஹுவிற்கு கட்டுப்படுங்கள், அவனது ரசூலுக்கு கட்டுப்படுங்கள். வ அத்தியுல்லாஹ் வ அத்தியுர் ரசூல். அல்லாஹுவிற்கு கட்டுப்படுங்கள், அவனது ரசூலுக்கு கட்டுப்படுங்கள். ஒருவர் அல்லாஹுவிற்கு கட்டுப்படுகிறார், ஆனால் ரசூலுக்கு கட்டுப்படவில்லை என்று சொன்னால் அவர் அல்லாஹுவிற்கும் கட்டுப்பட்டதாக கருதப்பட மாட்டார். அல்லாஹ் திருக்குரானில் பல இடங்களில் பல விஷயங்களை சொல்லுகிறான். அதனுடைய முழு அர்த்தத்தையும் தெரிந்து கொள்வதற்கு நாம் ரசூலை பின்பற்ற வேண்டியிருக்கிறது. அல்லாஹ் திருமறையில் சொல்லுகிறான், குறித்த நேரத்தில் தொழுகையை நிறைவேற்றுங்கள். அல்லாஹ்விற்கு கட்டுப்பட வேண்டும், தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் ரசூலிடம் செல்ல வேண்டும். மகரிபிற்கு எத்தனை ரக்காய், திசாவிற்கு எத்தனை ரக்காய், எப்படியாக தொழுவது, எப்படி தக்பீர் கட்டுவது, எப்படி சலாம் கொடுப்பது என்ற வழிமுறைகளை ரசூலிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹுவிற்கு கட்டுப்பட வேண்டும் என்று சொன்னால் ரசூலுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டால் மாத்திரமே நாம் அல்லாஹுவிற்கும் கட்டுப்பட்டவராக நடப்போம். அதை அல்லாஹ் சொல்லுகிறான், வ அத்தியுல்லாஹ் வ அத்தியுர் ரசூல். அல்லாஹ் தனது திருமறையில் இரண்டாவது வசனத்தை இதே போன்று இதே பாணியில் குறிப்பிடுகிறான். வ அகீமுஸ் ஸலாத் வ அகீமுஸ் ஸகாத். வ அகீமுஸ் ஸலாத் வ அகீமுஸ் ஸகாத். நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள். தொழுகையை சரியாக நிறைவேற்றுங்கள், ஜக்காத்தை சரியாக கணக்கிட்டு கொடுங்கள். மார்க்க அறிஞர்கள் இப்படி விளக்கம் எழுதுகிறார்கள். ஒருவர் நன்றாக தொழுகிறார், ஆனால் அவர் ஜக்காத்து கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவர் தொழுதும் பயனில்லை. உதாரணமாக பொருளாதாரத்தில் ரொம்ப மேம்பட்டு இருக்கவங்களுக்கு பொருளை செலவு பண்ணுவது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் அல்ல. ஒரு பொருளாதாரத்தை வந்து சரி ரைட்டு இவ்வளோ தானே கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி பொருளை கணக்கிட்டு கொடுக்கறது ஒரு பெரிய விஷயம் அல்ல. ஆனால் அவர்களால் குறித்த நேரத்தில் தன்னுடைய உடலால் வணக்கம் செய்யக்கூடிய தொழுகையை நிறைவேற்றுவது சற்று சிரமமாக இருக்கும்.
தொழுகை என்பது பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட வணக்கமாக அல்லாமல் உடல் சார்ந்த வணக்கமாக இருக்கிறது. ஜக்காத் என்பது முழுக்க பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட வணக்கமாக இருக்கிறது. எவர் ஒருவர் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட ஜக்காத்தையும் சரியாக கொடுக்கிறாரோ, எவர் ஒருவர் உடலால் செய்யக்கூடிய தொழுகையையும் சரியாக நிறைவேற்றுகிறாரோ, அவரே அல்லாஹுவை நெருங்கக்கூடியவராக இருக்கிறார். அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகிறான், வ அகீமுஸ் ஸலாத் வ அகீமுஸ் ஜகாத், நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுங்கள், ஜக்காத்தை சரியாக கொடுங்கள். அல்லாஹ் மூன்றாவது ஒரு சிறந்த வசனத்தை சொல்லுகிறான், வ அனிஷ்குர்னி வலிவாலிதையிக. அல்லாஹ் முதலாவதாக சொன்னான், அல்லாஹுவிற்கு கட்டுப்படுங்கள், ரசூலுக்கு கட்டுப்படுங்கள், இரண்டையும் சேர்த்து சொன்னான். அல்லாஹுவையும் ரசூலையும் ஒன்றாக இணைத்து சொன்னான். அடுத்ததாக சொல்லுகிறான், தொழுகையை நிறைவேற்றுங்கள், ஜக்காத்தை நிறைவேற்றுங்கள். தொழுகையையும் ஜக்காத்தையும் தன்னுடைய கடமையாக இணைத்து சொன்னான். அல்லாஹ் மூன்றாவது வசனமாக இதை சொல்லுகிறான், வ அனிஷ்குர்னி வலிவாலிதையிக, எனக்கு நன்றி செலுத்துங்கள், உங்களுடைய பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்துங்கள். அல்லாஹ் முதலாவது வசனத்தில் தன்னையும் ரசூலையும் இணைத்த இடத்தில் மூன்றாவது வசனத்தில் இணைக்கிறான், எனக்கு நன்றி செலுத்துங்கள், உங்களுடைய பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்துங்கள். அல்லாஹ் ரசூலை தன்னோடு இணைத்த ஸ்தானத்தில் பெற்றோர்களை வைத்து சொல்லுகிறான், எனக்கு நன்றி செலுத்துங்கள், எனது உங்களுடைய பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்துங்கள் என்பதாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹ் இந்த பெற்றோர்களுக்கு எத்தனை பெரிய உயர்ந்த ஸ்தானத்தை தனது திருமுறையில் வைத்திருக்கிறான் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபி அபூ ஹுரைரா அவர்கள் தேம்பி தேம்பி அழுது கொண்டே வருகிறார்கள். அப்போது ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள், ஏன் அபூ ஹுரைரா என்ன ஆயிடுச்சு, ஏன் அழுவுறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போது அபூ ஹுரைரா அவர்கள் சொல்லுகிறார்கள், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய அம்மா என்ன அடிச்சிட்டாங்க. அவருக்கு ஒரு முப்பது முப்பத்தைந்து வயது இருக்கும். யா ரசூலுல்லாஹ், என்னுடைய தாய் என்னை அடித்து விட்டார். அபூ ஹுரைரா அவர்கள் ரசூலுல்லாஹ்விடம் சொல்கிறார்கள், என்னுடைய தாய் என்னை அடித்து விட்டார். ரசூலுல்லாஹ் மீண்டும் கேட்கிறார்கள், அவங்க அடிக்கும் போது நீ என்னப்பா பண்ணன அப்படின்னு கேட்கிறாங்க. அபூ ஹுரைரா அவர்கள் சொல்லுகிறார்கள், தாயாயிற்றே ரசூலுல்லாஹ், நான் எதுவும் செய்யவில்லை, பொறுத்து கொண்டு இருந்தேன். அப்போது ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், நீ நல்ல விடயம் செய்தாய், நீ நல்ல காரியம் செஞ்ச என்று சொல்லிவிட்டு மீண்டும் கேட்கிறார்கள், உன்னுடைய தாய் எதுக்காக உன்னை அடிச்சாங்க, உன்னுடைய தாய் எதுக்காக உன்னை அடிச்சாங்க? அப்போது அபூ ஹுரைரா அவர்கள் சொல்லுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், நான் உங்களிடத்தில் இணக்கமாக இருப்பதற்காக என்னுடைய தாய் என்னை அடித்தாள்.
ரசூல்லாவோடு இணக்கமாக இருந்ததற்காக அபூ ஹுரைரா அவர்களுடைய தாய் அடித்தார். ரசூலுல்லாஹ் பொன்முறுவலாக சிரித்துவிட்டு மீண்டும் கேட்டார்கள், உனக்கு உன்னுடைய தாய் வேண்டுமா, ரசூலாகிய நான் வேண்டுமா என்று கேட்டார்கள். ரசூல்லாவின் கேள்வியின் அர்த்தம் புரிந்ததாக அபூ ஹுரைரா சிரித்து கொண்டு, யா ரசூலுல்லாஹ், எனக்கு நீங்களும் ரப்புவும் தான் வேண்டும், ரப்புவும் ரசூலும் எனக்கு வேண்டும் என்பதாக ரசூலை தேர்வு செய்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றும் செய்யவில்லை, சிரித்துவிட்டு தொழுகைக்கு சென்று விட்டார்கள். மனம் குழம்பியவராக தொழுதுவிட்டு வெளியே வருகிற ரசூல்லாஹ்வின் கரங்களை பற்றி கொண்ட அபூ ஹுரைரா, யா ரசூலல்லாஹ், என்னை மன்னித்து விடுங்கள், என்னுடைய தாய் மிகவும் பலகீனமானவள், வயோதிகத்தில் இருக்கிறாள், எனக்கு அவளும் வேண்டும் யா ரசூலல்லாஹ் என்பதாக கண்ணீர் மல்க ரசூல்லாஹ்வின் கரம் பற்றி கேட்கிறார்கள். அப்போது ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள், நான் என்ன செய்வது? யா ரசூலல்லாஹ், எனக்கு நீங்களும் வேண்டும், என்னுடைய தாயும் வேண்டும். வயோதிகத்தில் என்னுடைய தாய் நான் இல்லாமல் ஜீவிக்க முடியாது, எனக்கு நீங்களும் வேண்டும், என்னுடைய தாயும் வேண்டும். யா ரசூலல்லாஹ், ஏதாவது செய்யுங்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தங்களை கரங்களை உயர்த்தி, யா அல்லாஹ், அபூ ஹுரைராவின் தாய்க்கு நீ நேர்வழியை நசீபாக்குவாயாக என்பதாக மூன்று முறை பிரார்த்தனை செய்கிறார்கள். ரசூ அபூ ஹுரைரா அவர்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. பச்சை குழந்தையை போல துள்ளி குதிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. அபூ ஹுரைரா வீடு வந்து சேர்வதற்கு முன்னால் ரசூலுவின் துவா அவர்களின் வீட்டை அடைந்திருந்தது. அவர்களுடைய தாய் கலிமா சொல்லிக் கொண்டிருக்கிறார். அஷ்ஹது அன் லா இலாஹா இல்லல்லாஹு அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று கலிமா மொழிந்து கொண்டிருக்கையில் அபூ ஹுரைரா உள்ளே நுழைகிறார். இருவரும் கட்டி அணைத்து, எனக்கு உன்னுடைய ரசூலை காட்டுப்பான்னு அபூ ஹுரைரா அவர்களிடத்திலே கேட்டு ரசூலின் கரம் பற்றி இஸ்லாத்தை ஏற்றார்கள் அபூ ஹுரைரா அவர்களின் தாய். இந்த ஹதீஸிற்கு விளக்கம் எழுதுகிற விரிவுரையாளர்கள் எழுதுகிறார்கள், இஸ்லாத்தில் இல்லாத தன்னுடைய தாய்க்கு அபூ ஹுரைரா எத்துணை பெரிய இரக்கத்தை காட்டினார்கள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அந்த தாய் இஸ்லாத்தில் இல்லை, குஃப்ரில் இருந்தார்கள். குஃப்ரில் இருந்த போதும் தன்னை ஈன்றெடுத்த தாயிற்காக அபூ ஹுரைரா அவர்கள் எத்துணை பெரிய இரக்கத்தை காட்டினார்கள். ரசூலிடத்திலே ரசூலின் கரம் பற்றி எப்படியாக கண்ணீர் மல்க அவர்களுக்கான நேர்வழிக்கான அவர்களுக்கான ஹிதாயத்திற்காக எப்படி வருந்தினார்கள் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் நண்பர்களே. அல்லாஹ் திருமறையில் ஒரு வசனத்தில் மிகவும் சிறப்பான ஒரு வசனமாக குறிப்பிடுகிறான். அந்த வசனத்தில் அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான், மனிதனுக்கு நாம் வசியத்து செய்தோம், மனிதனுக்கு நாம் வசியத்து செய்தோம் அவனது பெற்றோர்களை பேணுமாறு. அல்லாஹ் திருமறையில் ஒரு வசனத்தில் இப்படி சொல்லுகிறான், மனிதனுக்கு நாம் வசியத்து செய்தோம் அவனுடைய பெற்றோர்களை பேணுமாறு.
சிரமத்தோடு தான் அவனை சுமந்தாள், சிரமத்தோடு தான் அவனை பெற்றெடுத்தாள். சிரமத்தோடு தான் சுமந்தாள், சிரமத்தோடு தான் பெற்றெடுத்தாள். அவள் கர்ப்பித்த காலமும் பால்குடி காலமும் முப்பது மாதம். இது அனைத்தும் ஒரே வசனம். அல்லாஹ் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வருகிறான். முப்பது மாதம். நாற்பது வயதை அவர்கள் அடைந்து விட்டால் அவர்கள் இப்படி ரப்பிடம் கேட்பது நல்லது, யா அல்லாஹ், என் மீதும் என் பெற்றோர்களின் மீதும் நீ செலுத்திய அருளுக்கு என்னை நன்றி செலுத்தியவனாக ஆக்கி வைப்பாயாக. அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான், மனிதனுக்கு நாம் வசியத்து செய்தோம். இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், மனிதனுக்கு நாம் வசியத்து செய்தோம். முதலாவது வார்த்தை வசியத் என்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். திருக்குரானில் அல்லாஹ் எத்தனையோ கடமைகளை சொல்லுகிற பொழுது நீங்கள் தொழுகுங்கள், நீங்கள் வணங்குங்கள், நோன்பு நோருங்கள், ஜக்காத்து கொடுங்கள், அனந்தரவு சொத்துக்களை மோசடி செய்யாதீர்கள், அனாதை சொத்துக்களை பார்ப்பதில் முதலாவதாக இருங்கள் என்பது அல்லாஹ் எத்தனையோ வசனங்களை குறிப்பிடுகிற போது அல்லாஹ் பயன்படுத்தாத வார்த்தை. பெற்றோர்களின் விஷயத்தில் ஒரு விஷயத்தை ஏவுகிற போது அல்லாஹ் வசியத் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறான். உங்களுக்கு தெரியும், வசியத் என்று சொன்னால் ஒரு மனிதர் தான் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்துவிட்டு தன்னுடைய மரண படுக்கையில் கடைசியில தன்னுடைய மக்களை அழைத்து, நான் இவ்வளவு நாள் சொன்னாலும் பரவாயில்ல, அதெல்லாம் நீங்க தவிர்த்துட்டாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு இதை விட்டுறாதீங்க, இதை கண்டிப்பா செய்யுங்க என்று மரண படுக்கையில் ஒரு பெற்றோர், ஒரு மனிதர் தன்னுடைய மக்களுக்கு சொல்லுகிற கடைசி கட்ட அறிவுரையை வசியத் என்று சொல்லுவார்கள். அல்லாஹ் எத்தனையோ வார்த்தைகளில் வசியத் என்கிற வார்த்தையை அந்த இடத்தில் சேர்வுகிறான். மனிதனுக்கு நாம் வசியத்து செய்கிறோம் பெற்றோர்கள் விடயத்தில் அவர்கள் பொறுப்பாக நடந்து கொள்வதற்காக, பெற்றோர்களை அவர்கள் பேணிக் கொள்வதற்காக நாம் வசியத்து செய்கிறோம் என்று வசியத் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறான். மேலும் சொல்லுகிறான், எனக்கும் என்னுடைய பெற்றோர்களுக்கும் நீ செலுத்திய அருளுக்கு நன்றி செலுத்துபவர்களாக எங்களை ஆக்கிவை என்று. அல்லாஹ் தனக்கு செலுத்திய அருளுக்காக அல்ல, தன்னுடைய பெற்றோர்களுக்கு இவன் செலுத்திய அருளுக்காக, பெற்றோர்களுக்கு அவன் செய்ததற்குமாக நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறான். இதில் அதிசயம் என்ன தெரியுமா? அல்லாஹ் அந்த திருமறை வசனத்தில் நாற்பது வயது என்று நாற்பது வயதை குறிப்பிடுகிறான். நீங்கள் நாற்பது வயதை அடைந்து விட்டால் என்று நாற்பது வயதை அல்லாஹ் தெளிவாக சொல்லி சொல்லுகிறான். நீங்கள் நாற்பது வயதை அடைந்து விட்டால் அல்லாஹ்விடத்தில் இப்படி கேட்பது நல்லது, யா அல்லாஹ், என்னுடைய பெற்று என் மீதும் என் பெற்றோர் மீதும் நீ செலுத்திய அருளுக்கு நன்றி செலுத்துபவர்களாக எங்களை ஆக்கிவை. இதற்கு விளக்கம் எழுதுகிற விளக்க விரிவுரையாளர்கள் எழுதுகிறார்கள், நாற்பது வயது என்பது மிக முக்கியமான ஒரு கட்டத்தில் இருக்கக்கூடிய வயது நண்பர்களே.
ரசூலுக்கு நபிப்பட்டம் கிடைத்தது நாற்பது வயதில். அந்த நாற்பது வயதில் என்ன மகத்துவம் தெரியுமா? உடல் பலகீனம் அடைவதும் அந்த இடத்தில்தான், அறிவு முதிர்ச்சி பெறுவதும் அந்த இடத்தில்தான். அறிவு முதிர்ச்சி பெறுவதும் நாற்பது வயதில், உடல் பலகீனம் அடைவதும் நாற்பது வயதில். அந்த நாற்பது வயதில் தனக்கென்ற தன்னுடைய மனைவி, தன்னுடைய மக்கள் என்கிற பொறுப்புகள் கூடி பெற்றோர்களை சுமப்பது கொஞ்சம் சுமமமா சிரமமாக தெரிகிற வயதாக அதன் ஆரம்பம் இருக்கும். பெற்றோர்கள் பெட் பேஷண்ட் ஆகிற நிலைமை, வயோதிகத்தில் அவர்கள் இருக்கக்கூடிய நிலைமையை எட்டுகிற பருவத்தில் அல்லாஹ் இந்த நாற்பது வயதில் நீங்கள் இப்படி துவா செய்யுங்கள் என்று அல்லாஹ் படைத்த தன்னுடைய மனிதர்களின் உள்ளத்தை புரிந்து கொண்டவனாக, படைத்த அவனுக்கு தெரியாதா? நாற்பது வயதில் நம்முடைய உள்ளத்தில் ஏற்படுகிற ஊசலுக்கு தெளிவாக நாற்பது வயதை குறிப்பிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், எனக்கும் என் பெற்றோருக்கும் நீ செலுத்திய அருளுக்கு நன்றி செலுத்துபவர்களாக எங்களை ஆக்கிவை. திருக்குரானில் தாயை பற்றி அல்லாஹ் இரண்டு இடத்தில், பிரசவத்தை பற்றி இரண்டு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான். ஒரு இடத்தில் இப்படி சொல்கிறான், பலகீனத்திற்கு மேல் பலகீனமாக அவள் அவனை சுமந்தாள், பலகீனத்திற்கு மேல் பலகீனமாக சுமந்தாள் என்று ஒரு இடத்தில் சொல்லுகிறான். இரண்டாவது வசனம் இப்போது சொன்ன இந்த விடயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், சிரமத்தோடு தான் சுமந்தாள், சிரமத்தோடு தான் பெற்றெடுத்தாள். திருக்குரானில் பயன்படுத்தப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு பின்னாலும் ஆயிரக்கணக்கான அர்த்தங்கள் இருக்கும். அல்லாஹ் பலவீனத்தோடு பெற்றாள் என்று சொல்லவில்லை, பலவீனத்தோடு பலவீனமாக இரண்டு முறை அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போது என்ன ஒரு பலவீனத்தை அவள் சுமந்திருப்பாள் அந்த பிரசவ காலத்தில். ஒரு குழந்தையை வயிற்றில் சுமக்கிற போது ஒரு தாயால் நேராக படுத்து உறங்க முடியாது. ஒரு அதற்கென்று உள்ள ஒரு பொசிஷன்ல கொஞ்சம் படுத்தாதான் அந்த குழந்தைக்கு நன்றாக இருக்கும். இதை சாப்பிட்டா இந்த குழந்தைக்கு சேரும், இதை சாப்பிட்டா இந்த குழந்தைக்கு சேராது என்று வாழும் போதே பத்தியத்தில் இருக்கக்கூடியவள் தாய். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சஹாபி ஒரு முறை வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், நான் யாருக்கு கட்டுப்படுவது என்று கேட்டார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய தாய்க்கு நீ கட்டுப்படு. மீண்டும் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், அடுத்து நான் யாருக்கு கட்டுப்படுவது? மீண்டும் சொன்னார்கள், உன்னுடைய தாய்க்கு கட்டுப்படு. மூன்றாவது முறை கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், அடுத்து யாருக்கு கட்டுப்படுவது? உன்னுடைய தாய்க்கு கட்டுப்படு. நான்காவது முறை கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், அடுத்து நான் யாருக்கு கட்டுப்படுவது? உன்னுடைய தந்தைக்கு கட்டுப்படு. மூன்று முறை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், உன்னுடைய தாய்க்கு கட்டுப்படு, உன்னுடைய தாய்க்கு கட்டுப்படு, உன்னுடைய தாய்க்கு கட்டுப்படு என்று சொல்லிவிட்டு நான்காவது முறையாக சொல்லுகிறார்கள், உன்னுடைய தகப்பனுக்கு கட்டுப்படு என்று. இதற்கு விளக்கம் எழுதுகிற விரிவுரையாளர்கள் இப்படி எழுதுகிறார்கள், ஏன் தெரியுமா ரசூலுல்லாஹ் மூன்று தடவை தாயை முன்னிலைப்படுத்தினார்கள்? தாய் அந்த குழந்தையை பிரசவத்தில் சுமந்ததற்காக முதல் முறை.
மரணத்தின் விளிம்பு வரை சென்று மரண வலியை பொறுத்து அந்த குழந்தையை பெற்றெடுத்ததற்காக இரண்டாவது முறை. குரானில் சொல்லுகிறது, பாலூட்டும் காலம் இரண்டு வருடம். இரண்டு வருடம் அந்த பச்சிளம் குழந்தைக்கு தன்னுடைய ரத்தத்தை பாலாக்கி உருக்கி கொடுத்த பாலூட்டிய பருவத்திற்காக மூன்றாவது முறை. இந்த மூன்றிலும் தகப்பனுக்கான பங்கு இல்லை, தாய்க்கான பங்கு இருக்கிறது. நான்காவதாக சொன்னார்கள், தந்தையை முன்னிலைப்படுத்தினார்கள். கர்ப்பத்தில் சுமந்ததற்காக ஒரு முறை, பிரசவித்ததற்காக ஒரு முறை, பாலூட்டிய பருவத்திற்காக ஒரு முறை. உங்களுக்கு நன்றாக தெரியும், நம் வழக்கத்தில் பச்சை உடம்புக்காரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குழந்தையை பெற்றெடுத்த தாயின் உடல் என்பது ரணத்திலும் ரணமாக இருக்கும். அறிவியல் சொல்லுகிறது, ஒரு மனிதனால் பொறுக்க முடிந்த வலியை வலியை உணர்கிற போது டாஸ் என்கிற பிஓடி டாஸ் என்கிற ஒரு மெஷர்மெண்ட்ல அதை அளக்கிறாங்க. உடலில் இருக்கக்கூடிய பத்து எலும்புகளை ஒரே நேரத்தில் உடைத்தால் என்ன வலி ஏற்படுமோ அந்த வலியை தாங்கி ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பிரசவிக்கிறாள் என்பதாக சொல்லுகிறார். உடலில் ஒரு சேர பத்து எலும்புகள் உடைந்தால் அதனுடைய வலி என்னவாக இருக்குமோ அந்த வலிதான் பிரசவத்தின் வலி என்று சொல்லுகிறார்கள். எனவேதான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், குழந்தையை பெற்றெடுக்கிற பிரசவத்தில் ஒரு தாய் மரணித்தால் கேள்வி கணக்கில்லாமல் சுவனம் செல்லக்கூடியவர்களில் அவளும் ஒருவள். அப்போது இந்த பிரசவம் என்பதும் இந்த பெற்றோர் என்கிற மகத்துவமும் எத்துணை பெரியதாக இருக்கும். அன்பர்களை சற்று யோசித்து பாருங்கள். அடுத்து வர ஒரு பத்து வருஷம் நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்க போகுது. இவ்வளோ பெரிய வலியை நம்ம தாங்கணும். பத்து வருஷம் நினைச்சதை சாப்பிட முடியாது, நினைச்ச மாதிரி படுக்க முடியாது, நினைச்ச மாதிரி டிராவல் பண்ண முடியாது. இத்துணை பெரிய சிரமத்தை நாம் அனுபவிக்க வேண்டும். பிரசவத்தில் இருக்கிற முதல் காலத்தையே தலை சுற்றல், வாந்தி போன்ற விடயங்களை நாம் சமாளிக்க வேண்டும். எத்தனை பெரிய சிரமம் இருக்கிறது. ஆனாலும் இந்த உலகத்தில் எல்லா பெண்களும் நான் தாயாக வேண்டும், நான் ஒரு குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் நினைக்க வைத்திருக்கிறானே, அதுதான் தாய்மையின் உச்சம். அன்பர்களே, நமக்கு ஒரு சிரமம் வருகிறது என்று சொன்னால் அந்த சிரமத்தை விட்டு ஓடுவதற்காக முயற்சி செய்வோம். ஆனால் இத்தனை பெரிய சிரமம் வரும் என்று அறிந்தும், இத்தனை பெரிய சிரமம் வரும் என்பதை தெரிந்தும் எல்லா தாய்களும் எல்லா பெண்களும் ஆசைப்படுகிறார்கள், நான் ஒரு குழந்தையை பெற்றெடுத்து தாய்மையை அடைய வேண்டும் என்பதாக. அதனால்தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உன்னுடைய பெற்றோர்களின் காலடியில், உன்னுடைய தாயின் காலடியில் உன்னுடைய சுவனம் இருக்கிறது, உன்னுடைய தந்தையின் பொருத்தத்தில் இறைவனின் பொருத்தம் இருக்கிறது என்பதாக சொன்னார்கள். ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சஹாபி வருகிறார். யா ரசூலுல்லாஹ், என்னுடைய தந்தை என்னிடத்தில் அதிகமான பொருளாதாரத்தை கேட்கிறார், நான் என்ன செய்வது? நிறைய காசு கேட்டுக்கிட்டே இருக்காரு, எனக்கும் புள்ள குட்டி ஆகி போச்சு, இப்போ வந்து என்கிட்ட நிறைய காசு கேட்டுக்கிட்டு இருக்காரு என்கிற தோணியில் ரசூலிடம் ஒரு சஹாபி கேட்கிறார்கள். அதற்கு ரசூலுல்லாஹ் இப்படி சொன்னார்கள், நீயும் சரி உன்னுடைய பொருளாதாரமும் சரி உன்னுடைய தந்தைக்கு சொந்தம். நீயும் சரி உன்னுடைய பொருளாதாரமும் சரி உன்னுடைய தந்தைக்கு சொந்தம் என்பதாக சொன்னார்கள். சற்று யோசித்து பாருங்கள், இப்போது நம்முடைய பெற்றோர்களை நாம் அப்படித்தான் பராமரித்துக் கொண்டிருக்கிறோமா? நம்முடைய பெற்றோர்கள் விடயத்தில் நாம் அப்படித்தான் இருக்கிறோமா?
அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லுகிறான், உன்னுடைய தாயை சீ என்கிற வார்த்தையை கொண்டு பயன்படுத்தாதே. சீ என்னம்மா இப்படி பண்ணிட்டு இருக்க என்பது போன்ற சீ என்கிற வார்த்தையை கூட உன்னுடைய தாயை பார்த்து நீ பிரயோகித்து விடாதே என்பதாக அல்லாஹ் தனது திருமறையில் சொல்கிறான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும் பாவங்கள் என்று பட்டியலிடுகிற ஏழு பாவங்களில் பெற்றோர்களை நோவினை செய்பவனை சேர்த்தார்கள். எவன் தன்னுடைய பெற்றோர்களை நோவினை செய்கிறானோ அது மன்னிக்க முடியாத குற்றமாக, பெற்றோர்கள் மன்னிக்கும் முறை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். நம்முடைய பெற்றோர்களிடத்திலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற வழிமுறையில் நம்மிடத்தில் ஒரு தெளிவில்லையே நண்பர்களே. நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் நண்பர்களே. குர்ஆனும் ஹதீஸும் வழிநெடுகிலும் அல்லாஹும் ரசூலும் இந்த பெற்றோர்களுக்கு எத்துணை பெரிய மகத்துவத்தை, எத்துணை பெரிய விடயத்தை கற்றுத்தந்திருக்கிறார்கள் என்பதாக நாம் புரிந்து கொள்ள முடியும் நண்பர்களே. கடைசியாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், வெளிநாட்டில் சம்பாதிக்கிறோம், நல்லா சம்பாதிக்கிறோம், பெற்றோர்களுக்கு என்னப்பா கவலை இருக்கு, எங்கள் அத்தாவுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக செலவு இல்லை, அவர்கள் என்ன ஜாலியாக ஜம்முன்னு இருக்காரு என்பது போன்ற வார்த்தைகளை நாம் பயன்படுத்துகிறோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நம்மை போன்ற மனநிலை கொண்ட ஒரு சஹாபி, பெற்றோர்களுக்கு நாம் எல்லாம் செஞ்சிட்டோம், சரியாக தான் பண்ணிட்டோம் நினைச்சு திருப்தி அடைகிறோம் அல்லவா, அந்த மனநிலையில் இருக்கிற ஒரு சஹாபி போய் கேட்டார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய பெற்றோர்கள் என்னுடைய குழந்தை பிரயாயத்தில் என்னை வளர்க்கிற போது அவர்கள் வறுமையில் இருந்தார்கள், முன்னையோ பின்னையோ என்னை வச்சு வளர்த்தாங்க, எனக்கான எல்லா விஷயத்தையும் செஞ்சாங்க. நான் இப்போது நன்றாக வியாபாரம் செய்து சம்பாதிக்கிறேன், பொருளாதாரத்தில் மிகைத்து விட்டேன், அவர்களை நான் மிகவும் சொகுசாக வைத்திருக்கிறேன். இப்படியே சொல்றாரு. அவங்க வறுமையில இருந்து எனக்கு செஞ்சாங்க. அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அவங்க எனக்கு செய்யும் போது அரையும் குறையுமா தான் ஒரு மாதிரி செஞ்சாங்க, பெருசா செஞ்சிட முடியல, பொருளாதாரம் இல்லை. இன்னைக்கு நான் நல்லா சம்பாதிச்சு அவங்களுக்கு நான் நிறைய செஞ்சுட்டேன், அவங்களை ரொம்ப சொகுசா வச்சிருக்கேன். அவங்க எனக்கு செஞ்சதுக்கும் இப்ப நான் அவங்களுக்கு செய்யறதுக்கும் சரியாயிடுச்சு தானே என்று ரசூலிடத்திலே ஒரு சஹாபி கேட்கிறார். வரலாற்று சிறப்புமிக்க இந்த வார்த்தையை ரசூலுல்லாஹ் பயன்படுத்தினார்கள். நிச்சயமாக அது ஒருபோதும் சமமாகாது, நிச்சயமாக ஒருபோதும் சமமாகாது. காரணம் என்ன தெரியுமா? அந்த வறுமையிலும் அந்த தாயும் தகப்பனும் உனக்கு செய்கிற போது இவர்கள் வளர வேண்டும், இவன் வளர வேண்டும், இவன் வளர வேண்டும் என்கிற எண்ணத்தில் செய்தார்கள். இப்போது நீ செய்கிறது இன்னும் கொஞ்ச நாள் தானே, இன்னும் கொஞ்ச நாள் தானே, இன்னும் கொஞ்ச நாள் தானே என்று நீ செய்து கொண்டிருக்கிறாய். நீ வளர வேண்டும் என்கிற எண்ணத்தில் அந்த வறுமையிலும் உனது பெற்றோர்கள் உனக்கு செய்தது, நீ எத்துணை பெரிய செல்வங்களில் எவ்வளவு சொகுசாக அவர்களை வைத்திருந்தாலும் இன்னும் எவ்வளவு நாள் நம்மள்ட்ட இருந்துட போறாங்க என்கிற அடிப்படையில் நீ செய்கிறாய் என்று சொன்னால் நிச்சயமாக அது இரண்டும் ஒருபோதும் சமமாகாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு சஹாபி தன்னுடைய தாயை, நடக்க முடியாத தன்னுடைய தாயை சுமந்து கொண்டு அந்த காபத்துல்லாவை ஏழு முறை வலம் வந்துவிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்டார்கள், யார் உமரே, என்னுடைய தாய் நடக்க முடியாத அந்த தாயை நான் ஏழு முறை சுற்றி வந்திருக்கிறேனே, என்னுடைய தாய்க்கு நான் செய்கிற கடமையை முழுமையாக செய்து விட்டேனா என்று கேட்டார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்தார்கள், சொன்னார்கள், நீ இது போன்று இன்னும் ஆயிரம் வருடம் அந்த காபத்துல்லாவை உன்னுடைய தாயை தூக்கி கொண்டு நீ சுற்றினாலும் சரி, உன்னுடைய தாய் தன்னுடைய கர்ப்பத்தில் உன்னை ஒரு நாள் சுமந்ததற்கு அதை ஈடு செய்ய முடியாது என்பதாக சொன்னார்கள். நம்முடைய பெற்றோர்கள் விடயத்திலே நாம் எப்படியாக நடந்து கொள்கிறோம்? நாம் இந்த உலகத்தில் பிறந்தது அவர்கள் மூலமாக. ஒரு சஹாபி இடத்திலே தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தார்கள். அப்போது ஏன் அழுவுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அவர்களுடைய தாய் மரணித்து இருந்தார். அதற்கு அவர் சொன்னார், சுவனத்திற்கான இரண்டு வாசல்களில் ஒரு வாசல் அடைபட்டு விட்டது, அதனால் அழுது கொண்டிருக்கிறேன். எவனுக்கு தன்னுடைய ஜீவிதத்தில் தனக்கு விவரம் தெரிகிற போது யாருக்கெல்லாம் தன்னுடைய பெற்றோர்கள் உயிரோடு கிடைத்திருக்கிறார்களோ அவர்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாக்கியவான் என்று சொன்னார்கள். நம்முடைய ரசூலுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. தாயையும் தந்தை, அதற்கான காரணங்கள் இருக்கிறது, அல்லாஹ் அதை மறுத்திருக்கிறான். ஆனாலும் ரசூலுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கவில்லை. நம்மை போன்றவர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய தாயையும் தந்தையையும் தன்னுடைய ஜீவிதத்தில் தருகிறான் என்று சொன்னால் அவர்களை பேணி பாதுகாத்து அவர்களுக்கான கடமைகளை செய்கிற பொழுது மனம் உவர்ந்து அதில் ஒரு எரிச்சல் அடையாமல் உடலாலும் பொருளாலும் உள்ளத்தாலும் அவர்களிடம் காட்டுகிற கனிவாலும் தாயுடைய மனதையும் தந்தையுடைய மனதையும் குளிர வைத்து அவர்களுடைய துவாவை நாம் பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் சுவனத்திற்கான இரண்டு வாசல்கள் நம்மிடத்திலே தெரிகிறது. நீங்கள் வேறு எதையும் பெரிதாக செய்துவிட வேண்டாம், பெற்றோர்களை பேணி பாதுகாத்தால் போதும், நீங்கள் சுவனம் செல்வதற்கு எளிமையாக இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஜீவிதத்தில் கிடைத்தவர்களுக்கு சரி, ஆனால் முன்னதாகவே தன்னுடைய பெற்றோர்கள் மரணித்து விட்டார்கள் என்று சொன்னால் நாம் கடந்து செல்கிற வழியில் தான் அவருடைய கபர்ஸ்தான் இருக்கிறது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், நம்முடைய பெற்றோருடைய கபர்ஸ்தானை நாம் ஜியாரத்து செய்து எத்தனை வருடங்களாக இருக்கும். இறந்து போன தன்னுடைய பெற்றோர்களுக்காக கையேந்தி அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா? பெற்றோர்கள் மரணித்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் மூன்று விடயங்களை விட்டுச் செல்கிறார்கள். அவர்கள் செய்து சென்று அவர்கள் செய்த நல்ல தர்மம், அவர்கள் விட்டு சென்ற கல்வி, மூன்றாவது அவர்கள் விட்டு சென்ற சாலிகான குழந்தைகள், அவர்களுக்காக துவா செய்கிற குழந்தைகள். ஒருவர் மரணித்து விட்டால் உலகத்தோடு இருக்கிற எல்லா தொடர்பும் முடிந்து விடுகிறது. ஆனால் அவர்களுக்காக அவர்களுடைய பிள்ளைகள் கேட்கிற துவா இருக்கிறது, அது அவர்களுடைய கபரை மாற்றிக்கொண்டே இருக்கும். நம்முடைய பெற்றோர்கள் பாவம் செய்தவர்களாக கபருக்கு சென்றிருந்தாலும் இந்த பூமியில் அல்லாஹ்விடத்தில், தன்னை படைத்த ரப்பிடத்தில் அந்த பெற்றோர்களுக்காக நாம் கையேந்தி அல்லாஹ் என்னுடைய பெற்றோர்களின் பாவத்தை மன்னித்து விடு என்று பிரார்த்தனை செய்கிற போது அவர்களுடைய கபருடைய வாழ்க்கை இனிமையாகிறது, அவர்களுடைய மன்னரை வாழ்க்கை பிரகாசமாகிறது. அல்லாஹ் அவருடைய கபரின் வேதனையை குறைக்கிறான், அல்லாஹ் அவர்களை சொர்க்கவாசியாக மாற்றுகிறான். அல்லாஹ் நம் அனைவர்களையும் பெற்றோர்களுக்காக பிரார்த்தனை செய்கிற குழந்தைகளாகவும் இம்மையிலும் மறுமையிலும் நம்முடைய பெற்றோர்களுக்கு நாம் பயனுள்ள குழந்தைகளாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. அல்லாஹ் தன்னுடைய திருமுறையில் சொல்லுகிற போது ஒரு வார்த்தை இப்படி சொல்லுகிறான், ஒரு துவாவை கேட்க கேட்க சொல்லுகிறான், அல்லாவே கேட்க சொல்றான், இப்படி கேளு அப்படின்னு அல்லாஹ் சொல்லித்தரான். இப்படி சொல்றான், யா அல்லாஹ் என்னுடைய பெற்றோர்கள் என்னுடைய சிறு பிராயத்தில் என்னை எப்படி பார்த்தார்களோ, எனக்கு எப்படி அருள் செய்தார்களோ, நீ அவர்களுக்கு அப்படி அருள் செய்வாயாக. அர்த்தம் என்ன தெரியுமா? நமக்கு பேச தெரியாது, அழுமொழி மட்டும்தான் தெரியும். இந்த குழந்தை எதற்காக அழுகிறது என்று பார்த்து பார்த்து செய்தார்கள் தாய். நாம் வாய் திறந்து சொல்றதல்ல, நம்ம எதுக்கு அழுகுறோங்கிற அர்த்தத்தை கண்டுபிடிச்சு அந்த பெற்றோர்கள் அதை நிறைவேற்றி தந்தார்கள். அப்படியாக அவர்கள் கேட்காத விஷயத்தை கூட நீ அவர்களுக்காக செய்து கொடு என்று ரப்பிடத்தில் அல்லாஹ் இப்படியாக பிரார்த்தனை செய்ய சொல்கிறான். நாளை மறுமையிலே யானப்சி யானப்சி என்று எல்லோரும் அவனுடைய அரிசி நிலையை கதறி கொண்டிருக்கும் வேளையிலே அல்லாஹ் நம்மையும் நம் பெற்றோர்களோடு சேர்ந்து சுவனம் செல்லக்கூடிய வாய்ப்பை நசீபாக்குவானாக. நான் ஆரம்பத்தில் சொன்ன வசனத்தில் அல்லாஹ் கடைசியாக சொல்லுகிறான், எங்களுடைய மக்களை எங்களுக்கு இணக்கமாக்கிவை. அல்லாஹ் முதலாவது பெற்றோர்களை சொல்லிவிட்டு அடுத்ததாக தன்னுடைய மக்களை இணக்கமாக்கியவை என்று சொல்லுகிறான். இந்த வசனத்திற்கு விரிவுரை எழுதுகிற விரிவுரை எழுதுகிறார்கள், எவன் ஒருவன் தன்னுடைய பெற்றோர்களுக்கு சரியாக நடந்து கொள்கிறானோ அவனுடைய பிள்ளைகள் மாத்திரமே அவனை மதிக்கக்கூடியவனாக இருக்கும் என்பதாக திருக்குர்ஆன் அந்த வசனத்தை முடிக்கிறது என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அல்லாஹ் நாளை மறுமையிலே நம் அனைவர்களையும் ஒன்று சேர்ந்து எழும்பக்கூடிய வாய்ப்பை நசீபாக்குவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.